உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடாத கிரக இணைவுகள் பார்ட் சிக்ஸ். இந்த வீடியோல மிக முக்கியமான இரண்டு மிகப்பெரிய கிரகங்களை பற்றி பார்க்க போறோம். ஒன்று சனி, மற்றொன்று ராகு. உங்களுடைய ஜாதகத்துல சனி மற்றும் ராகு அப்படிங்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இணைவுல இருந்ததுன்னா பேசாம வெளிநாட்டுக்கு போயிருங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில சுபிட்சம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல இந்த இரண்டு அமைப்புகள் கட்டாயமாக நான்காம் பாவத்தில் மட்டும் இருந்துடக்கூடாது. மற்ற எந்த பாவங்கள்ல இருந்தாலும் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது. நாலுல ராகு மற்றும் சனி அப்படிங்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இணைந்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இடத்தில் இரு வசிக்கக்கூடிய, உங்க சொந்த ஊர்ல வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு முற்றிலுமாக மறுக்கப்படும். ஸோ நீங்க வெளிநாடு போடுறது தான் சிறந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மேலும் லக்னாதிபதி மட்டும் ரொம்ப வீக்காக இருந்தாரு அப்படின்னா நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ரொம்ப மோசமான இணைவுகள்ல இது ரொம்ப முக்கியமான இணைவு, பார்த்துருந்துக்கங்க. மேலும் வீடியோகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள்.